Siragadikka Aasai சீரியலில் இனிய எபிசோடில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா muthu வந்து குடிச்சிட்டு வண்டி ஓட்டினதுனால எல்லாம் போலீஸ் எல்லாம் பிடிச்சிட்டாங்க, முத்துவோட டிரைவிங் லைசன்ஸ்லேருந்து கேன்சல் ஆகிடுச்சு அப்படிங்கிற விஷயம் எல்லாமே தெரிஞ்சு போச்சு. ஸோ இப்போ மீனாவும் அவங்க அம்மா வீட்டிலேருந்தே வீட்டுக்கு வராங்க. நம்ம meena வந்த உடனே விஜயா நம்ம மீனாவை கூப்பிட்டு வச்சு திட்டு திட்டுன்னு திட்டிடுறாங்க. ஒன்னால தான் வந்து இப்போ அவன் குடிச்சு விட்டு போலீஸில் மாட்டிக்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி மீனாவை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே டைமில் முத்துவும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே புரியாமல் வீட்டுக்குள்ளே வராப்புல. ஸோ muthu வீட்டுக்குள்ளே வந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா முத்துவை பிடிச்சி திட்டு திட்டு திட்டுறாங்க. இந்த மாதிரி டியூட்டி டைமில் நீ வந்து குடிச்சுப்புட்டு வண்டி ஓட்டியிருக்க, அதனால தான் எவ்வளவோ சொல்லி பார்த்தோம், நீ இந்த குடியை விடுறதா இல்லை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா திட்டுறாங்க. கூடவே வந்து இந்த மனோஜ் அப்புறம் இந்த ரோகிணி இதுதான் சமயம் அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே வந்து விஜயாவையும் நம்ம அண்ணாமலையும் ஏற்றி விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. muthu தான் சொல்லி பார்க்குறாப்புல, நான் குடிக்கவே இல்லை பாருங்க, நான் நல்லா நடக்கிறேன், என் மேலேருந்து ஏதாச்சும் குடிச்ச ஸ்மெல் வருதா அப்படிங்கிற மாதிரி கேட்டு பார்க்குறாங்க. ஸோ நம்ம ரவி கூட ஆமாம் இவன் மேலேருந்து எந்த குடித்த மாதிரி ஸ்மெல்லும் வரவே இல்லையே அப்படின்னு சொன்ன உடனே மனோஜ் இப்போல்லாம் குடித்தா வாடை வராத மாதிரி கூட சரக்கு இருக்குது, அதை வாங்கி குடிச்சிருப்பான் அப்படிங்கிற மாதிரி வேணும்னே வந்து பார்த்திங்கன்னா ஏற்றி விடுறாங்க. ஸோ இப்போ அண்ணாமலை வந்து பார்த்திங்கன்னா மனோஜ் சொல்கிறதான் நம்புகிறாங்க, muthu குடிக்கலை அப்படின்னு நம்பவே மாட்டேங்கிறாப்புல. இதனால் கோபம் வர்ற நம்ம muthu மனோஜை அடிக்க போகிறாப்புல. அப்போ அண்ணாமலை தடுத்து நம்ம முத்துவியே அடிக்க போகிறாப்புல. ஸோ அண்ணாமலை வந்து எவ்வளோ சொல்லியும் நம்பவே இல்லை, யாருமே நம்பவே இல்லை, நம்ம meena கூட நம்பவே இல்லை. நம்ம muthu meena கிட்ட தனியாக போய் கூட சொல்லி பார்க்குறாப்புல, அப்பயும் வந்து பார்த்திங்கன்னா meena நம்பவே இல்லை. ஸோ muthu என்ன செய்யறதுனே தெரியாமல் குழம்பிக்கிட்டு இருக்கிறாப்ப. ஸோ பிளட் டெஸ்ட்டு எடுத்து அந்த ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணால் தான் எல்லாம் சரியாகும்னு நினைக்கிறேன். ஆனால் அதை எடுக்க மாட்டாங்கன்னு நல்லாவே தெரியும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு.